ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு சம்பவம் தான் இப்போ தமிழகத்துல பெரிய அளவுல பூதாகாரமா வெடிச்சிருக்கு. போலீசார் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிற விசாரணையில தொடர்ந்து அடுத்தடுத்த குற்றவாளிகள் சிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால இந்த மொத்த விஷயத்துக்கும் ரிமோட் கண்ட்ரோல் யாரு அப்படிங்கிற மாதிரியும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விஷயத்துல உண்மையான குற்றவாளி யாரு அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தீவிர வேட்டையில இறங்கியிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் மாட்டியிருக்கிற எல்லா குற்றவாளிகளும் குறிப்பா கை நீட்டி இருக்கிறது பாஜகவை சேர்ந்த அஞ்சலை அவர்களை தான். இவங்க வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளரா மட்டும் இல்லாம ஏற்கனவே வெட்டி கொல்லப்பட்ட ஆற்காடு சுரேஷுடைய 2வது மனைவி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கப்புறம் நீங்க தெரிஞ்சுக்க போற விஷயங்கள் தான் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம மொத்த ரிமோட் கண்ட்ரோல் யாரு அப்படிங்கறத, அதாவது உண்மையான குற்றவாளி யாரு அப்படிங்கறது உங்களுக்கு தெரிய வரும். இதோட சேர்த்து புதிதாக ஒவ்வொரு குற்றவாளி சொல்லியிருக்கிற வாக்குமூலங்களும் போலீசாரையே கொலை நடங்க வச்சிருக்கு. அஞ்சலை அப்படிங்கிற இந்த பெண் யாரு அப்படிங்கறத பத்தியும் இவங்க எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரவுடியா இருந்திருக்காங்க அப்படிங்கறத பத்தியும் இவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மொத்த விவரங்களையும் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையானது தமிழகம் மட்டும் இல்லாம தேசிய அளவுல ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த கொலை வழக்கு சம்பவம் தொடர்பா ஆற்காடு சுரேஷ் அவருடைய கூட்டம் தான் இப்போ சிக்கியிருக்கு. ஏற்கனவே 11 பேரை கைது செய்யப்பட்ட நிலையில நேற்றைய தினம் 3 மிக முக்கிய குற்றவாளிகளை கைது செஞ்சிருக்காங்க. இதுல அஞ்சலை அவர்கள் தலைமறைவாகி போலீசாரால தீவிரமா தேடப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே கைது செய்யப்பட்டவங்களுடைய வங்கி விவரங்கள் மற்றும் யார் யாருக்கு எவ்வளவு பணங்கள் பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரங்களும் செல்போனையும் ஆய்வு செஞ்சு கொலை செய்தவர்கள் யார் யார்கிட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் எந்தெந்த நேரங்கள்ல பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் எவ்வளவு நேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் எதிர்முனையில பேசியிருக்கிறது யார் அப்படிங்கிற எல்லா மொத்த விவரங்களையும் சைபர் கிரைம் போலீசார் உதவியோட காவல்துறை இப்போ முழுமையா ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் நேற்றைய தினம் வந்துட்டு திருவல்லிக்கேணி அதிமுக மேற்கு கழக பகுதி துணை செயலாளரும் வழக்கறிஞருமான மலர்கொடி அப்படிங்கிற பெண்ணையும் வழக்கறிஞர் ஹரிகரனையும் போலீசார் அதிரடியாக கைது செஞ்சாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷ் அவருடைய மைத்துனரும் வழக்கறிஞருமான அருள் அவருடைய செல்போனை ஆய்வு செஞ்சதுல மலர்கொடி வங்கி கணக்குல இருந்து பல லட்சம் ரூபாய் கொலை செய்தவங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட இந்த 2 பேருடைய செல்போனை ஆய்வு செய்யும் போதுதான் இன்னொரு முக்கிய குற்றவாளியா பாஜகவை சேர்ந்த அஞ்சலை அப்படிங்கிற பெண் சிக்கியிருக்காங்க. இவங்க வடசென்னை மேற்கு மாவட்ட பாஜக மகளிர் அணி செயலாளரா இருந்துட்டு இருக்காங்க. போலீசார் இவங்க தேடிய நிலையில இவங்க இப்போ தலைமறைவாகி இருக்கிறதுனால போலீசார் தனிப்படை அமைச்சு இவங்களை தேடுற வேட்டையில இறங்கியிருக்காங்க. இந்த அஞ்சலை அப்படிங்கிறவங்களை பிடிச்சா உண்மையான ரிமோட் கண்ட்ரோல் யார் அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிற எல்லாருமே அஞ்சலை அவர்களை தான் கை நீட்டி இருக்காங்க. இவங்க தான் முக்கிய குற்றவாளியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் தேடுதல் ஒரு பக்கமும் விசாரணை ஒரு பக்கமும் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த அஞ்சலை அப்படிங்கிறவங்க புளியந்தோப்பு பகுதியில ஒரு சாதாரண ஏழை குடும்பத்துல பிறந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அதன் பிறகு எல்லா தொழிலும் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி சேலை விற்கிற தொழில இருந்து கஞ்சா விற்கிற தொழில்னு புளியந்தோப்பு பகுதியில கம்பீர குரலோட ஒரு பெரிய ரவுடியா வளம் வந்திருக்காங்க. ஆண் ரவுடி துணையோட வளர்ந்து வந்த அஞ்சலை அவங்க ஆற்காடு சுரேஷோட பழக்கம் ஏற்பட்டு ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் காதலிச்சது மட்டும் இல்லாம கல்யாணமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அரசியல்ல ஈடுபட்டு பாஜக கட்சியில இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல இவங்க சிக்கியிருக்கிறது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையின் பின்னணியில ஒரு மிகப்பெரிய அரசியல் புள்ளி இருக்கிறதாகவும் இன்னொரு ஒரு முக்கிய நபர் அவருக்கு பக்கபலமா இருந்ததாகவும் சமூக வலைதளங்களையும் சில கருத்துக்கள் பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கோணத்திலையும் விசாரணை செய்ய போலீசார் விசாரணையை விரிவுபடுத்தி இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எல்லாருமே கை நீட்டி இருக்கிற தலைமறைவாகி இருக்கும் அஞ்சலை அவர்களை தான் போலீசார் தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை இவங்களை கைது செஞ்சா இவங்க தான் உண்மையான குற்றவாளியா அப்படிங்கறத பத்தியும் இல்ல வேற யாராவது இவங்களுக்கு பின்னாடி இருக்காங்களா அப்படிங்கிறது தெரிய வரும். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல இப்போ சங்கிலி தொடர் போல கைது நடவடிக்கை அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டே வந்துட்டு இருக்கு. இதுல பாஜக, அதிமுக, திமுகன்னு சில நிர்வாகிகளும் ஈடுபட்டிருக்கிறது ஒட்டுமொத்தமா தமிழக மக்கள் மத்தியில ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.